ஓம் ஸ்ரீ சாய்ராம். அதாவது இந்த உலகத்துல வந்து நமக்கு தேவையானது வந்து பணம், நம்ம நல்லா உடல் ஆரோக்கியம் அண்ட் அழகு, இது மூணு தான் நம்ம வந்து தேவைன்னு நினைக்கிறோம் இல்லையா? சில பேருக்கு பாத்தீங்கன்னாக்கா தலையில வந்து முடி வந்து கொட்டுறது வந்து ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். அவங்க வந்து பல வருஷமா வந்து அவங்க வந்து பணம் சம்பாதிக்கிறதுக்காக ஓடிண்டே இருப்பாங்க. குடும்பத்துக்காக, ஆம்பளையா இருக்கட்டும் பொம்பளையா இருக்கட்டும், பணம் சம்பாதிக்கிறதுக்காக குடும்பத்துக்காக ஓடிண்டே இருப்பாங்க. திடீர்னு பாத்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு ஒரு நாற்பது வயசு ஆகும் பொழுதுதான் அவங்களே அவங்கள கவனிப்பாங்க. அப்பதான் பசங்க கொஞ்சம் பெருசா இருப்பாங்க. கவனிக்கும் பொழுது பார்த்தாக்கா தலையில முடியே இருக்காது, முடியெல்லாம் கொட்டி கொத்தமல்லி கட்டு மாதிரி ஆயிருக்கும். வெளியில போனா அசிங்கமா இருக்கும். நல்லா பிளவுஸ் தைச்சுப்பாங்க. பின்னாடி பாத்தீங்கன்னா அதுல எப்படி வந்து அந்த தலைமுடி அடர்த்தியா காமிக்கிறதுனே தெரியாம திண்டாடுவாங்க. அதுக்கு கிளிப்பும் போட முடியாது, ரப்பர் பேண்ட் போட முடியாது, அதை தூக்கி கட்டவும் முடியாது, எதுவுமே பண்ண முடியாத நிலைமைக்கு அந்த அஹ் தலைமுடி வந்து விழுந்து விழுந்து உதிர்ந்திருக்கும். ஹெல்த் அதையும் பாத்துக்க மாட்டாங்க. பாதி பேருக்கு வந்து சுகர் பார்டர் லைன்ல இருக்கும், தைராய்டு இருக்கும், எல்லாமே இருக்கும். திடீர்னு டெஸ்ட் பண்ணும்போது பாத்தீங்கன்னா எல்லாமே இதுவா இருக்கும். தலைமுடி கொட்டுறதுன்னா டெஃபினட்டா உடம்புல வந்து ஏதோ ஒரு டெஃபிஷியன்சி இருக்குன்னு அர்த்தம். அது வந்து நம்ம ஆன்டிபயோட்டிக் ஏதாவது சாப்பிட்டதுனால இருக்கலாம், தைராய்டுனால இருக்கலாம், பிசிஓடினால இருக்கலாம், இல்லைனாக்கா வந்து உங்களுக்கு அனிமிக்கா இருப்பீங்க, அதாவது ரத்த சோகை இருக்கலாம். இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கு. இதுல ஏதாவது ஒண்ணு வந்து நமக்கு சுகர் இருந்தா கூட த தலைமுடி கொட்டும். இதுல ஏதாவது ஒண்ணு நமக்கு அஃபெக்ட் ஆகும்போது தலைமுடி கொட்டுறது. தலைமுடி கொட்டும் பொழுதே நம்ம அதை கேர் எடுத்துக்கிறது கிடையாது, நம்மளும் வந்து நம்மளை கவனிச்சுக்கிறது கிடையாது. நம்ம பசங்களுக்காக சம்பாதிக்கிறோம், நம்ம குடும்பத்துக்காக சம்பாதிக்கிறோம், நம்ம ஓடிட்டே இருப்போம். திடீர்னு கவனிக்கும் போது நமக்கு வந்து நம்ம வயசாயிடுத்தோம்னு ஒரு பயம் வந்துடும். அந்த தலைமுடியை எப்படி வளர்க்கறதுனே தெரியாது. வீட்டுல வந்து ஏதோ ஒரு எண்ணெயை காய்ச்சுவோம். ஆஹ் ஏதோ எல்லாரும் பக்கத்து வீட்டுக்காரங்க யூடியூப்ல போடுறது எல்லாத்தையும் பார்த்து கருவேப்பிலை எண்ணத்தெல்லாமும் போட்டு எண்ணெயை காய்ச்சுவோம். அது ஒரு பக்கம் பண்ணிட்டு இருப்போம். இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னாக்கா வீட்டுல ஊர்ல இருக்கிற அத்தனை ஆயிலையும் வாங்கியிருப்போம். ஏன்னாக்கா வீட்டுல ஒரு நாலஞ்சு பேர் இருப்போம் இல்லையா? ஒருத்தருக்கு வந்து பொடுகு இருக்கும், ஒருத்தருக்கு பேன் தொல்லை இருக்கும், ஒருத்தருக்கு வந்து தலையில இன்ஃபெக்ஷன் இருக்கும், சரி ஒருத்தருக்கு வந்து வயசானதுனால முடி கொட்டி இருக்கும். இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கு. இதுக்கு வந்து எல்லாத்துக்குமே வந்து சேர்த்து ஒரு ஆயில்ங்கிறது வந்து யாருமே கொடுக்கறது இல்லை. ஆனா நான் கொடுக்குறேன் எல்லா விஷயங்களுக்குமே. இந்த எல்லா விஷயங்களையும் கண்ட்ரோல் பண்ணி தலைமுடியை வளர்க்கறதுக்கு தான் என்னுடைய ஆயில். என்னோடது வந்து Mala Shan Divine Bliss, Divine Bliss oil நான் கொடுக்குறேன், ஹேர் பேக் கொடுக்குறேன், ஷாம்பு கொடுக்குறேன். இதுல என்ன விசேஷம்னாக்க என்னுடைய ஆயில்ல வந்து நான் அறுபத்தி நாலு லீஃப் போட்டிருக்கேன். இந்த அறுபத்தி நாலு லீஃப்ல நான் வந்து மெஜாரிட்டி ஆஃப் the leaf வந்து நான் என்னோட முன்னாடி வீடியோஸ்ல வந்து நான் வந்து போட்டிருக்கேன். என்ன வயசானாலும் சரி, தைராய்டு இருந்தாலும் சரி, எதுவா இருந்தாலும், சைனஸ் இருந்தாலும் சரி, மைக்ரேன் இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே ஆயில உபயோகப்படுத்தலாம். இதுல ஒண்ணு வந்து உங்களுக்கு பொடுகு போகும், இன்ஃபெக்ஷன் போகும், மைக்ரேன் இருந்தா போகும், சைனசிட்டிஸ் இருந்தா போகும், எல்லாமே என்னோட ஒரு ஆயிலே போகும். சில பேர் தூக்கம் இல்லாம அவஸ்தைப்படுவாங்க, அதுவும் வரும், அதுவும் வந்து போகும், தூக்கம் நல்லா வரும். அதுக்கு மேல்பட்டு வந்து முடி வந்து நல்லா திக்கா அடர்த்தியா வளரும். இதை ஏன் வந்து நான் சொல்றேன்னா, என்னுடைய முடிய பாருங்க, யாருமே நம்ப மாட்டீங்க. எனக்கு வந்து தைராய்டு வந்து ஃபுல்லா முடி கொட்டி போயிடுது. இவ்வளவுதான் இருந்தது. நான் வந்து அது முன்னாடி வீடியோஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இவ்வளவுதான் இருந்தது என்னோட முடி. இந்த முடி வந்து நானே என்னோட இதுலயே தான் நான் வளர்த்தேன். என்னோட கண்ட்ரோல்ல வச்சுன்னு தான் நான் வளர்த்தேன். வளர்க்க முடியும் கம்பல்சரி. அதுவும் வந்து நீங்க என்ன வயசா இருந்தாலும் வளர்க்க முடியும். இது நான் வந்து சின்ன வயசுல ஒன்றும் வளர்க்கல. தைராய்டு வந்து அதுக்கப்புறமா நான் முடி கொட்டி நான் வந்து யாருமே உங்களுக்கு வயசு ஏறிண்டே போறது, இனிமே முடி வளராதுன்ட்டாங்க. அந்த மாதிரி சமயத்துல ஒரு வெறித்தனமா வளர்த்தேன் என்னுடைய இது. நான் ஆயுர்வேதிக் சென்டர் நடத்திட்டு இருந்தேன். எனக்கு வந்து ஆயுர்வேதிக், நாட்டு மருந்து இதெல்லாம் சின்ன வயசுல இருந்தே வந்து பழக்கம். அதனால நான் எல்லாத்தையும் சேர்த்து போட்டு நான் வந்து முடி வளர்த்தேன். நிறைய பேர் என்னை கேட்டதுனால தான் நான் இந்த வீடியோவை திருப்பி அப்லோட் பண்றேன். தைராய்டுல வந்து முடி போய் எல்லாரும் என்னை கிண்டலும் கேலியுமா பார்த்தாங்க. அப்படியே தண்ணி வரும் கண்ணுல. பா பார்த்தா தைராய்டுல வந்து உடம்பு வேற குண்டா போயிடும். முடி இத்தினோண்டு இருந்தா எப்படி இருக்கும்? ரொம்ப படுகேவலமா இருக்கும். ஆஹ் வெளியில தலை காட்டவே முடியல, ரொம்ப அழுக, டிப்ரெஷன். இது இதுக்கெல்லாமா டிப்ரெஷன் ஆவாங்கன்னா டெஃபினட்டா இதுக்கெல்லாம் தான் ஆகணும். வேலை செய்யற இடத்துல எல்லாம் கேட்க மாட்டாங்களா, அவங்களுக்கு என்ன ஏதாவது வியாதியான்னு கேட்பாங்க. இவ்வளவு முடி இருந்தது எங்க போச்சுன்னு கேட்பாங்க, என்ன வியாதின்னு கேட்பாங்க, சுகர் இருக்கான்னு வேற கேட்பாங்க. நமக்கு இல்லாத வியாதியெல்லாம் வேற அவங்களே வேற சொல்லுவாங்க. இந்த மாதிரி ரொம்ப அசிங்கமா இருக்கும். ஃபேஸ்ல வந்து ஃபேஸ் வந்து எனக்கு அழகா கலையா இருக்கணும்னாலே அந்த தலைமுடியும் நம்மளோட ஸ்கின்னும் தான் நம்ம ஆரோக்கியத்தை வெளிப்படுத்துற இரண்டு ஐட்டம், ரெண்டு இது நம்ம உடம்புல. ஆரோக்கியமா இருக்கீங்க அப்படின்னா தலைமுடியை பார்ப்பாங்க, ஃபேஸ் ஸ்கின்னை பார்த்தாலே தெரிஞ்சு போயிடுங்க. ஃபேஸ் ஸ்கின் இல்ல, டோட்டலாவே ஸ்கின்னை பார்த்தாலே தெரிஞ்சு போயிடும். இதுதான் ஆரோக்கியத்தை இருக்காங்க, நல்லா இருக்காங்க அப்படிங்கிறது. இந்த சில பேர் சொல்லுவாங்க தெரியுமா, இவங்க ரிச் லுக் இருக்கு அப்படின்னு சொல்லி. ரிச் லுக்குங்கிறது வந்து நம்ம ஸ்கின் மெயின்டெனன்ஸும் ஹேர் மெயின்டெனன்ஸும் தான். பணம் இருந்துக்கிறதுனால மட்டும் ரிச் ரிச் லுக்கு கிடையாது, நம்ம மெயின்டெனன்ஸ்ல தான் இருக்கு. இதை வந்து வீட்டுக்கு வந்து ஒரு ஒரே ஒரு ஆயில் வாங்கினா போதும். இந்த பாருங்க, இரநூறு எம்எல் ஆயில். இது ஒரே ஒரு ஆயில் வாங்கினா போதும். இதை வந்து அரை லிட்டர் வந்து நீங்க கோகனட் ஆயில், உங்க வீட்டுல கோகனட் ஆயில்ல கலந்துக்கோங்க. அது எந்த எண்ணெயா இருந்தாலும் பரவாயில்ல, செக்கு எண்ணெயா பரவாயில்ல, நாட்டு எண்ணெயா இருந்தாலும் பரவாயில்ல, இது இருந்தாலும் வீட்டுல தயாரிக்கிற எண்ணெயா இருந்தாலும் பரவாயில்ல, செக்கு எண்ணெயா இருந்தாலும் பரவாயில்ல, நார்மல் எண்ணெயா இருந்தாலும் பரவாயில்ல. இதுல வந்து நீங்க கலந்துக்கோங்க. கலந்துட்டு என்ன பண்ணுங்க, டெய்லி ஒரே ஒரு ஸ்பூன் தலை உள்ள வச்சு தேய்ச்சா போதும். நல்லா தூக்கம் ஒரு பக்கம் வரும். அது ஈவினிங் ஈவினிங் பண்ணுங்க, மார்னிங் பண்ணாதீங்க. ஏன்னா மார்னிங் பண்ணா நமக்கு வந்து தூக்கம் வந்துடும். போற வே வேலைக்கு போற இடத்துலாம் தூங்கிட்டு இருக்க முடியாது. இதை வந்து நீங்க அரை லிட்டர் கோகோனட் ஆயில்ல கலந்துக்கிறீங்க. இது வந்து வீட்டுல அத்தனை பேரும் யூஸ் பண்ணலாம். பிறந்த குழந்தைக்கு கூட யூஸ் பண்ணலாம். இதுல அறுபத்தி நாலு லீஃப் இருக்கு. பிரம்மி, பிருங்கராஜ், செம்பருத்தி, இந்த வேப்பம், இது வேப்ப எண்ணெயும் இருக்கு, இதுல விளக்கெண்ணையும் இருக்கு. அதோட இல்லாம வேப்பம் பவுடரு, துளசி பவுடர், இந்த கருவேப்பிலை, வெந்தயம், கருஞ்சீரகம், ஆஹ் அதுக்கப்புறமா வந்து இந்த கலோஞ்சின்னு சொல்லி அதோட வெந்த வெங்காய விதை எல்லாமே இதுல போட்டிருக்கேன். இது போட்டு இது இந்த எண்ணெயை வந்து நல்லா காய்ச்சி வீட்டிலேயே காய்ச்சிக்கலாம். நான் பவுடரா கூட கொடுக்குறேன் சில பேருக்கு, அப்ராட் போறவங்களுக்குலாம்.
நல்லா வீட்டுல நானே தான் காய்ச்சுவேன், யார் கையிலையும் கொடுக்க மாட்டேன். நான் வெளியில விற்கிறதும் கிடையாது. இந்த எண்ணெயை வந்து அரை லிட்டர் கோகோனட் ஆயில த போட்டு டெய்லி தடவின்வாங்க. அடர்த்தி வேணும், இது வந்து நல்ல ஷைனிங் நீட்டம் எல்லாம் வரும். அடர்த்தி வேணுங்கும் போது ஹேர் பேக்கு இதை வந்து ரெண்டே ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கணும். நான் நல்ல தண்ணியில கலந்துக்கணும். வாரம் ஒரே ஒரு தடவை எல்லா இடத்துலையும் ஸ்கேல்ப்ல மட்டும் போட்டா போதும். எப்பவுமே முடி முழுக்க போடணும்னு அவசியம் கிடையாது. ஷைனிங்க்கு தான் இந்த ஆயில மட்டும் நீங்க முடிக்கு வந்து ஒரு ஸ்பூன் எடுத்து போடுறீங்கல்ல, அது அப்படியே முடிக்கு இழுத்து விட்டுருங்க. இந்த இது இருக்கு பாத்தீங்களா பேக்கு, இதை வந்து முடிக்கு வந்து வேறு வேருக்கு வந்து நம்ம இது போடுறோம், உரம் போடுறோம் பாத்தீங்களா, அந்த மாதிரி இது. இதை வந்து முடியில வந்து இந்த ஸ்கேல்ப்ல மட்டும் போட்டுருங்க. போட்டுட்டு அரை மணி நேரம் ஊறிடுங்க. ஊறிட்டு நான் வந்து ஒரு ஷாம்பு கொடுப்பேன். இது முந்நூறு எம்எல் ஷாம்பு கொடுப்பேன். அதை வந்து ஆஹ் முந்நூறு எம்எல் தண்ணியில கலந்துக்கணும். நீங்க நல்ல தண்ணியில கலந்து வச்சுட்டீங்கன்னாக்கா திருப்பி வாஷ் பண்ணும்போது இன்னும் தண்ணி கலந்துக்கலாம். இது டிவைன் பிளிஸ் ஷாம்பு. இதை வந்து போட்டு வாஷ் பண்ணிடுங்க. சூப்பரா முடி வளரும், நல்ல தூக்கம் வரும். எல்லாமே நேச்சுரல் ஸ்மெல்லு தான் இருக்கும். ஆஹ் நல்ல இது இதெல்லாம் சென்டட் கிடையாது, அதனால எல்லாருமே உபயோகிக்கலாம். இதுல வந்து அலர்ஜி வருமோ இது வருமோ கிடையாது. ஷாம்பூல மட்டும் கொஞ்சம் லைட்டா வந்து பூ ஸ்மெல் வரும், மற்றபடி வந்து ரொம்ப நல்லா இருக்கும். எல்லாமே ஹெர்பல்ஸ் தான், பியூர் ஹெர்பல். நானே வீட்டுல தயாரிக்கிறது தான். ஏழு வருஷமா தயாரிச்சுட்டு இருக்கேன். எல்லா இடத்துலயும் சூப்பரா மூவ் ஆயிட்டு இருக்கு. இதை தவிர இயற்கை டையும் தயாரிச்சுட்டு இருக்கேன். எல்லா இடத்துலயும் சூப்பரா மூவ் ஆகுது. தலைமுடி ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து யாரா இருந்தாலும் வளரும். இதுல வந்து வழுக்க சொட்டையா இருக்கிறவங்க நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க. ஏன்னா ஏழு வருஷமா நான் இது இருக்கேன் இல்லையா அந்த இதுல, அதனால பண்ணியிருக்காங்க. பூனை முடி மாதிரி இருக்கிற இடத்துல வந்து கம்பல்சரி முடி வளரும். அந்த முடியை வந்து அடர்த்தியா கொஞ்சம் வளர வச்சாலே அது வந்து கொஞ்சம் நல்லா இருக்கா மாதிரி இருக்கும். அதனால வழுக்க சொட்டையா இருந்தா கூட வழுவழுன்னு ஆகாம முடியே இல்லாம இருந்தாதான் வளர்க்க வளர்க்க முடியாது. மத்தபடி வந்து கொஞ்சம் பூனை முடி மாதிரி இருக்கும், சில பேருக்கு அந்த இடத்துல சொர சொரப்பு இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க முடியை வளர்க்கலாம். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் எங்கிட்ட அவங்கவுங்க ஹஸ்பண்டுக்கு வாங்கி தேய்ச்சி விட்டு வளர்த்துருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. அதோட இல்லாம இதை வந்து நான் நிறைய பேருக்கு இங்க மட்டும் இல்ல, வெளிநாட்டுல இருக்கிறவங்க எல்லாம் கூட எங்கிட்ட வாங்கிட்டு போறவங்க இருக்காங்க. நிறைய பேர் பவுடரா வாங்கிட்டு போய் அவங்க என்ன தயாரிச்சுப்பாங்க. ஏன்னா இப்போ ஆயில் எடுத்துட்டு போக முடியாதுன்னு சொல்லிட்டு அதனால அவங்க அங்க போய் தேங்காய் எண்ணெயில வச்சு காய்ச்சிப்பாங்க. இங்க இருக்கிறவங்களுக்கு வந்து நான் ஆயிலா தான் கொடுக்குறேன். ஆஹ் சூப்பரா முடி வந்து வளர்றது மட்டும் உறுதி, அதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது. இதுல வந்து இளநரைக்கும் இதேதான், டேண்ட்ரஃபுக்கும் இதே தான், அதாவது பொடுகுக்கும் இதே தான், தலையில இன்ஃபெக்ஷன் இருந்தாலும் இதே ஆயில் தான். அதனால வீட்டுல யாருக்கு எது வந்தாலுமே என்கிட்ட ஓப்பனா போன்லயோ இல்ல வந்து வாய்ஸ் வாட்ஸ்அப்லயோ வாய்ஸ் மெசேஜா சொல்லிட்டீங்கன்னா அவங்களுக்கு அதை எப்படி உபயோகப்படுத்தணும்னு சொல்லுவோம். ஒரே ஆயில் தான், பத்து ஆயில் வாங்கி வச்சு வீட்டுல இந்த ஆயில் அந்த ஆயில் அந்த ஆயில் நிறைய பேர் பாத்தீங்கன்னா வாங்கி வச்சிருப்பாங்க. ஒரு சமயத்துல கன்ஃபியூஸ் ஆகி அத்தனை ஆயிலையும் தூக்கி வேற கொட்டிடுவாங்க. இது எல்லார் வீட்லயும் நடக்கிறது தான். எதுவுமே தேவையில்லை. இந்த ஒரே ஒரு ஆயிலை வாங்கி ஒரு ஷாம்பு ஒரு பேக்கை வாங்கி வச்சுட்டீங்கன்னா வீட்டுல இருக்கிறவங்க அத்தனை பேரும் குழந்தையில இருந்து வயசானவங்க வரைக்கும் யூஸ் பண்ணி எந்த பிரச்சனையா இருந்தாலுமே அதுல இருந்து வெளியில வந்துடலாம். அதனால நீங்க அதை பத்தி கவலையே பட வேண்டாம். யூஸ் பண்ணி பாருங்க. உங்களுக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ரிசல்ட் ஓரியன்டா இருக்கும். நீங்க வந்து எங்கேயுமே போய் அலைஞ்சு திரிஞ்சு பத்து ஆயில வாங்காதீங்க. தயவு பண்ணி வேஸ்ட் பண்ணாதீங்க காசை. நான் வந்து உங்களுக்கு அனுப்புறேன், கொரியர்ல அனுப்பிடுவேன். நீங்க வந்து உங்களுக்கு என்ன இருக்கு, இப்ப தைராய்டா சுகரா என்ன இருக்குன்னு நீங்க போட்டீங்கன்னா போதும். நான் இதை தவிர வந்து ஆன்மீக பதிவு நிறைய போட்டிருக்கேன். ஆன்மீக பொருள், சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருள்லாம் வச்சிருக்கேன். உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைன்னா பிரச்சனையை கண்டு பயந்து ஓடிடாதீங்க, தவறான முடிவுக்கு போயிடாதீங்க. எனக்கு வந்து வாட்ஸ்அப்ல பேரு, ராசி, நட்சத்திரம், என்ன பிரச்சனைன்னு அனுப்புங்க. உங்க பிரச்சனையை தீர்க்கக்கூடிய சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருள் தரேன். ஃப்ரீ டிப்ஸும் நிறைய போட்டிருக்கேன், அதை பாருங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் சொல்லுங்க. எல்லா பிரச்சனையும் தீர்க்க முடியும். அதே மாதிரி இதெல்லாம் வந்து ஒரு சின்ன இதுவே கிடையாது, விஷயமே கிடையாது, சின்ன விஷயம்தான். இந்த தலைமுடி வளர்க்கறத சூப்பரா வளர்த்துடலாம். வீட்டுல அத்தனை பேருக்கு யூஸ் பண்ண போறீங்க. அதுக்கப்புறம் என்ன, ஒரு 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 ஆயிலையும் ஆயிரம் ரெண்டாயிரம் கொடுத்து வாங்கி டேண்ட்ரஃபா அதுக்கு ஒரு ஆயில்பாங்க, அதுக்கப்புறம் ட்ரீட்மெண்ட்டும்பாங்க. ரெண்டு லட்சம் எல்லாம் கொடுத்து நீங்க செலவழிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஓகேங்களா? பணம் சம்பாதிக்கிறது கஷ்டம், அதை எப்படி எக்கனாமிக்கலா யூஸ் பண்றதுன்னு பாருங்க. இதோட டிப்ஸையும் பாருங்க. என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கெல்லாம் சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.